Parasakthi Swamigal நம்ம கூட இப்ப இருக்காரு. சில ஆன்மீக கேள்விகளை ஐயா கிட்ட நம்ம இப்ப கேட்க போறோம். ஐயா, சிவனை கும்பிடுறவங்க அம்பாளை கும்பிடுறது இல்ல, அம்பாளை கும்பிடுறவங்க சிவனை கும்பிடுறது இல்ல, இதை பத்தி உங்க கருத்து சொல்லுங்க ஐயா.
ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாள் வேறு சிவன் வேறு கிடையாது. அம்பாள் இல்லாம சிவன் இல்லை, சக்தி இன்றியேல் சிவன் இல்லை, சிவன் இல்லையேல் சக்தி இல்லைன்னு நம்ம எல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது நூத்துக்கு நூறு சத்தியமான வார்த்தை. ஏன்னா இதிகாசங்களும் புராணங்களும் எந்தெந்த புராணம் எடுத்தாலும் சரி, தேவி மகாத்மியம் எடுத்தாலும் சரி, இல்ல ஸ்ரீ சிவபுராணம் எடுத்தாலும் சரி, விஷ்ணு புராணம் எடுத்தாலும் சரி, எல்லாத்துலயுமே வந்து ஒவ்வொரு தெய்வத்துடைய பெருமையை அந்த தேவதையுடைய பெருமையை பெருமையா சொல்லும். சிவபுராணம்னா சிவனை பத்தி பெருமையா சொல்லுவாங்க, விஷ்ணு புராணம்னா விஷ்ணுவை பத்தி பெருமையா சொல்லுவாங்க, தேவி புராணம் தான் தேவி பத்தி பெருமையா சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் ஆதிசக்தி யாருன்னா அம்பாள் தான். அம்பாள் இன்றி எந்த ஒரு ஒரு அணுவும் அசையாது, இறைவன் அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுன்றது வந்து உண்மைதான். இதுல அம்பாள் சிவசக்தி சுரூபமா தான், அம்பாள் சிவசக்தி சேர்ந்தது தான் வந்து ஆதிசக்தி அப்படின்றச்ச அம்பாள் இல்லாம சிவம் வேறு சக்தி வேறுன்னு பிரிச்சு பார்க்கறதே ஒரு சரியான ஒரு கூற்று கிடையாது. சிவனும் சக்தியும் பிரிச்சு தனியா பார்க்கவும் முடியாது, பார்க்கவும் கூடாது. நம்ம தான் வந்து ஒன்றும் தெரியாம அறியாமையில வந்து நம்ம பிரிச்சு பிரிச்சு பார்த்து பேசிட்டு இருக்கிறோம். சக்தி பெருசு சிவன் பெருசுன்னு பேசிட்டு இருக்கிறோம். ஆனா சக்தியும் சிவனும் ரெண்டும் ஒண்ணுதான். இதை வந்து பிரிச்சு பார்க்கறதுக்கு அங்க வாய்ப்பே இல்லை, பிரிச்சு பார்க்கறது முறையும் கிடையாது. சிவ அப்படின்னு சொல்றோம், sivanadiyar எல்லாமே சொல்லுவா சிவசிவா அப்படின்னு சொல்லுவா. சிவசிவா என்ன அப்படின்னா சிவா, சி என்ற எழுத்து சிவனை குறிக்கும், வா என்ற எழுத்து அம்பாளை தான் குறிக்கும். சக்தி தான், வேற யாரும் இல்ல. வா என்ற எழுத்து அம்பாளை தான் குறிக்கும். சிவன் அனுகிரகம் பண்றாரு அப்படின்னாலே அந்த அனுகிரக மூர்த்தியா இருக்கிறது அம்பாள் தான். சிவ அப்படின்னு சொன்னாலே அப்படின்னு அம்பாள், சிவனும் சக்தியும் சேர்ந்தது தான் சிவன், சிவா அப்படின்னு சொல்றோம். சிவ அப்படி அப்படின்னா இதுல அனுகிரக மூர்த்தியா இருக்கிறது அம்பாள் தான். இந்த அம்பாளை தவிர அனுகிரகம் பண்றது சுவாமி தனியா அனுகிரகம் பண்ண முடியாது அப்படின்னு வேதங்களும் இதிகாசங்களும் புராணங்களும் சொல்றது. அப்படி இருக்கிறச்ச அம்பாள் மட்டும் தனியா நம்ம பிரிக்க பார்க்கவே முடியாது, சிவனை மட்டும் தனியா பிரிச்சு பார்க்கவே முடியாது. சிவன் அடியாருக்கு அனுகிரகம் பண்றாரு அப்படின்னா அந்த அனுகிரக கருணா கடாட்ச மூர்த்தியா, கருணாகரியா, கருணா கிருபாகரியா இருக்கிறது அம்பாளோட சக்தி தான். சக்தி சுரூபமா இருக்கிறது அம்பாள் தான், இயக்குறது அம்பாள் தான். அதனால எல்லா அகில லோகங்களையும் அண்ட சராசரங்களையும் இயக்கியாடுறது பராசக்தி தான். அவருடைய அனுகிரகம் தான். அவருடைய கடாட்சம் இல்லாம கருணை இல்லாம ஒன்றும் நடக்காது, இயங்கவும் முடியாது, இயக்க முடியாது யாராலுமே. சிவனன்றி சக்தி இல்லை என்பது போல இதுதான், இந்த மட்டும் தான் நிதர்சனமான உண்மை. சிவசக்தி ரெண்டும் ஒண்ணுதான், சிவனும் சக்தியும் ஒண்ணுதான். இதுல பாராபட்சம் பாக்குறதோ, இதுல சிவன் சக்தி சிவனும் இந்த சக்தி வந்து சொல்றதோ எதுவும் எது அர்த்தமும் கிடையாது. சக்தி சக்தி சிவ சிவன் சிவசக்தி ரெண்டுமே ஒரே சுரூபம் தான். அதான் வந்து எல்லாருமே சித்தர்கள் எல்லாம் கும்பிட்டு இருக்கிறாங்க. எல்லா சித்தர்கள் ஞானிகளும் சிவசக்தியை தான் கும்பிட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம தான் வந்து பாகுபாடை பத்தி பிரிச்சு பிரிச்சு பார்த்து பேசிட்டு இருக்கிறோம். அதனால அம்பாள் சக்தி இல்லாம சிவனை இயங்க முடியாது, சிவனுடைய சக்தி இல்லாம அங்காள் அம்பாள் வந்து தனியா இயங்க முடியாது. ரெண்டும் சேர்ந்துதான் உலகம் இயங்குது, உலகத்தை இயக்கிட்டு இருக்கிறாங்க, இயங்க எப்பவுமே இயங்கிட்டே இருக்கும்.
ஐயா, சித்தர்கள்னா யார் ஐயா?
சித்தம் தெளிந்த மக்களே சித்தர்கள். சித்தர்கள் வந்து தனக்குள்ள சித்தத்தை வெளியில அண்டத்துல இருக்கிறத பிண்டத்துல காணணும் அப்படின்னு சொல்லுவோம், பிண்டத்துல இருக்கிறத அண்டத்துல காணணும்னு சொல்லுவோம். அண்டத்துல பிண்டத்துல ரெண்டுமே இருக்கிறத, அதாவது பிண்ட அண்டத்துல இருக்கிறத பிண்டத்துக்குள்ள தனக்குள்ள, பிண்டம்னா உடல், அண்டம்னா பரம் பிரபஞ்சம் உலகம். உங்க உலகத்துக்கு வெளியில இருக்கிற உடலுக்கு வெளியில இருக்கிற எல்லாத்தையும் காண்றது வந்து நம்ம இயற்கையா மக்கள் சாதாரணமா பார்ப்போம். ஆனா உலக வெளியில இருக்கிற உலக எல்லா விஷயத்துமே தனக்கு உள்ள பார்க்கறது தான் சித்தர் சித்தர்கள். சித்தம் தெளிந்தவர்கள் சித்தர்கள். சித்தம்னா ஞானம், ஞானத்தை தெளிஞ்சு தெளிவடைந்து எல்லா உயிரும் ஒரே உயிரா பார்க்கறது சித்தர்கள். அது அவங்க தான் சித்தர்கள்னு சொல்றோம். சித்தர்களால் மட்டும்தான் நம்ம இறைவன்ட்டு விரைவா கூட்டு போக முடியும். சித்தர்கள் வந்து இயற்கையா நம்ம கூட மக்களோட மக்களா வந்து வாழ்ந்து ஆத்ம நிலையை அடைஞ்சு ஒரு நிலையை அடைஞ்சு ஆத்ம வழிப்பு பெற்று ஆத்ம இறைவன் வந்து தனக்குள்ள உணர்ந்து இறைவனை தனக்குள்ள கண்டவர்கள் தான் சித்தர்கள். அப்படி இப்படி சித்தர்களையும் நம்ம மகான்களையும் வழிபாடு பண்றப்போ விரைவா நம்ம இறைவனோட அனுகிரகம் கிடைக்கப்பெறும். இதுதான் வந்து சூட்சமம்.
ஐயா, நீங்க வந்து சிவனையும் அம்பாளையும் ஒன்றா வழிபடணும்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா சித்தர்கள் எல்லாமே சுவாமியை தானே வழிபட்டு இருக்காங்க, அம்பாளை வழிபட்டு இருக்காங்களா?
அம்பாளை வழிபட்ட வழிபடா சித்தர்களே கிடையாது. எந்த ஒரு சித்தரும் சிவன் தான் வசத்தின்னு யாருமே சொன்னது கிடையாது. அம்பாள் தான் வசத்தின்னு சொன்னது கிடையாது. இதுவரையுமே சரிசமமாக தான் சித்தர்கள் வழிபாடு பண்ணியிருக்கிறாங்க. எந்த ஒரு பாடல் எடுத்தாலும் வாழை அப்படின்னு ஒரு தெய்வம் இருக்கும். வாழை அப்படின்னா யாருன்னா அதிசக்தி தான் வாழை. வாழை அப்படின்னாலே இளங்குமரி, கன்னிகா பொண்ணு, கன்னிகா அப்படின்னு சொல்லுவோம். கன்னிகானா வயசு பொண்ணு அப்படின்னு சொல்லுவோம். அந்த வயசு பொண்ணு தான் வந்து வாழை. அவ தான் வந்து பாலா திரிபுர சுந்தரி ரூபமாவும் இருக்கிறா, வாழையாவும் இருக்கிறா. வாழை அப்படின்னாலே குமரி, கன்யா அப்படின்னு சொல்லுவோம். இந்த வாழை பரமேஸ்வரி இல்ல வாழை வாழ் வாழை பரமேஸ்வரி இல்ல வாழைன்னு தான் வந்து சித்தர்களுடைய தலைவின்னு சொல்லுவோம். சித்தர்கள் வந்து எந்த ஒரு சித்தனுமே சித்தனாக சித்தனாக சித்தன் அப்படின்னு சொன்னாலே வாழை அனுகிரகம் இல்லாம, வாழை பூஜை பண்ணாம, வாழையோட சித்தி பண் வாழையோட அனுகிரகம் இல்லாம சித்தனாக முடியாது என்பது விதி. இது எல்லா சித்தர்களும் ஒவ்வொரு சித்தர்களும் அவருடைய பாட்டோட சூட்சமா சொல்லியிருப்பாங்க. சில பகிரங்கமா வந்து வாழை கும்மினே சித்தத்துல பாடலை எழுதியிருக்கிறாங்க. வாழை கும்மி அப்படின்னு பாட்டே இருக்குது. அந்த வாழை அந்த வாழை கும்மியில வாழை எப்படி இருப்பாங்க அப்படின்ற ஒரு முறையும், வாழையோடைய சக்தியை பற்றியும் அவருடைய பராக்கிரமம் பத்தியும், வாழை என்பது யாருன்றதை பத்தியும், அவ எப்படிப்பட்டவ அப்படின்றத பத்தியும் தெளிவா சொல்லியிருப்பாங்க. வாழையை பத்தி சொல்லணும்னா இன்னும் சொல்லி எவ்வளவு பேசினே போகலாம். ஆனா வாழை இல்லாம சித்தனாக முடியாது என்பதுதான் சத்தியமான உண்மை. இது எல்லா மக்களுக்கும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. வாழை இல்லாம சித்தனாக முடியாது. வாழையை மட்டும் பிடிச்சா மட்டும்தான் அவ இறைவன்கிட்ட கொண்டு போய் அடுத்த முக்தி நிலையும் முக்தி நிலையும் அதுக்கப்புறம் ஏற்கனவே எல்லா சித்துக்களும் கொடுக்கறது வாழை தான். இறைவன்கிட்ட கொண்டு போய் பரம பரபரா பரா பராபர நிலையை கொண்டு போயிட்டு அந்த சூட்சமா எல்லா இறைநிலையை போய் கொண்டு போயிட்டு இறைநிலையிட்ட சேர்க்கிறவர் வந்து வாழை தான். வாழை இல்லாம எந்த எந்த ஒரு சக்தியும் இயங்காது, இயக்கவும் முடியாது. வாழை அனுகிரகம் சித்தனாகிறதுக்கு சித்தனாகிறதுக்கு எல்லாருக்குமே வாழை அனுகிரகம் வேணும். வாழை ஆசி பெறாம எவனும் சித்தனாக முடியாதுன்றது தான் விதி.
ஐயா, எல்லா சித்தர்களும் வாழையை வழிபட்டாங்கன்னு சொல்றீங்க. வாழையை வழிபடுறது எப்படிங்க ஐயா?
வாழை பூஜை என்பது ஒவ்வொரு சித்தர்களும் எளிமையா சில முறையை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில சித்தர்கள் வந்து எளிமையா வாழையை சூட்சமா வழிபட்டவங்க இருக்கிறாங்க. வாழையை சில வந்து உருவமா வழிபட்டவங்க இருக்கிறாங்க. வாழையை சில வந்து மந்திர ஒளி மூலமா சூட்சமா தனக்குள்ள வந்து வழிபாடு பண்ணவங்களும் இருக்கிறாங்க. ஒவ்வொரு சித்தருடைய வழிபாட்டு முறையும் வாழையோடைய வழிபாட்டு முறையை பத்தி சிறு சிறு வேறுபாடுகளோட இருக்கும். அவங்களுக்கு எந்த முறை, அவங்களுக்கு யார் அந்த முறை வந்து சொன்ன முறை வந்து எளிமையா இருக்குதோ அவங்கவுங்க அந்த முறையை வழிபாடு பண்ணி பண்ணிக்கலாம். வாழை வழிபாடு பண்றதுக்கு நம்ம பெரும்பாலும் சாதாரணமா அம்பாவுடைய விக்கிரகமோ, வாழையனா குமரி தான். நம்ம கன்னியாகுமரி இருக்கிற அம்மனை வாழையா வந்து பாவிப்போம். அதுல கன்னியா கன்னிகா கன்னியா பீடம் அப்படின்னே சொல்லுவோம். குமரி பீடம் வந்து ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்ல ரெண்டாவது பீடமா வாழை குமரி குமரியோடைய கன்னியாகுமரி பீடம் வருது. அந்த இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த இடம் வந்து அம்பாளுடைய முதுகு தண்டுவடம் விழுந்த இடம் அப்படின்னு சொல்லுவோம். சக்தி பீடங்கள்ல அம்பாளுடைய ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்ல அது நூத்தி ஏழு சக்தி பீடங்கள் இருக்குது. அதுல மொத்தம் முக்கியமா இருக்கிறது ஐம்பத்தோரு சக்தி பீடம். அந்த சக்தி பீடம் எல்லாமே பாத்தீங்கன்னா அம்பாவுடைய ஒவ்வொரு அங்கங்களுடைய உறுப்பு பாகங்கள் விழுந்த சக்தி பீடமா இப்போதைக்கு இந்த இந்த பூலோகத்துல இருக்குது. அதே மாதிரி இந்த கன்னியாகுமரி பீடம் என்பது அம்பாவுடைய ரெண்டாவது சக்தி பீடம் சொல்லுவோம், ரெண்டாவது சக்தி பீடமா இருக்குது. அது வந்து அம்பாவுடைய முதுகு தண்டு விழுந்த இடம். அந்த தண்டு விழுந்த இடத்துனாலதான் அங்க வந்து ஏன் அப்படின்னா இந்த ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லுவோம். அந்த தண்டு விழுந்த இடம் தான் அம்பா அம்பாள் அந்த சக்தி பீடமா அப்ப அங்க இருக்குது. அங்க அம்பாளை வந்து இந்திரனும் வழிபட்டு இருக்காரு. மும்மூர்த்திகளான பரமசிவன், ருத்ரன், பிரம்மன் இந்த மூணு பேரும் அம்பாள் வழிபாடு பண்ணியிருக்கா. அம்பாளை வந்து அங்க கையில மந்திர மந்த கபால அந்த கையில வந்து கலசமான கலசமால கலச கையில ஒரு கல கலசமும் ஒரு கையில வந்து ஜபமாலையும் வச்சுட்டு இருப்பா. அது என்ன அர்த்தம் அப்படின்னா அம்பாள் வந்து ஜப தபஸ் பண்றதுல அங்க வந்து இருக்கா அப்படின்னு அர்த்தம். தன்னை தானே அம்பாள் தியானம் பண்ணி சித் சித்த சித்தக்னி கொண்ட நிலையில அம்பாள் இருக்கிறான்னு சொல்லுவோம். சித்தக்னி கொண்ட நிலையினா சகஸ்ரா சகஸ்ரா நிலையத்துல அதுல இருந்து ஒரு மேல உயர்ந்த நிலையில அம்பாள் இருக்கிறான்னு சொல்லுவோம். அம்பாள் வந்து அந்த நிலையில தன்னை தானே நோக்கி தியானம் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா யாருக்கெல்லாம் தவம் பண்ணணுமோ, யாருக்கெல்லாம் மந்திர சித்தி வரணுமோ, யாருக்கெல்லாம் வந்து தவம் சித்தி ஆகணுமோ, யாருக்கெல்லாம் சித்து கூட கை கூடணுமோ அங்க போய் அந்த ஆலயத்துல அமர்ந்து சூட்சமா அம்பாவை மானசீகமா ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ணோம் இல்ல தவம் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமா அவங்க தவ தவமானது மேன்மேலும் வளரும். அவங்க தவமானது விரைவா சித்தியாகும். சித்தியாகிற இடம் அப்படின்றது அந்த கன்னியாகுமரி பீடம்னு சொல்லப்படுது. அது அந்த சாஸ்திரங்களும் மந்திர சாஸ்திரங்களும் தேவி புராணத்திலையும் கன்னியாகுமரி பீடம் பத்தி சொல்லப்பட்டிருக்குது. இந்த கன்னியாகுமரி பீடம்ன்றது முன்ன சொன்ன மாதிரி அம்பாவுடைய தண்டுவடம் விழுந்த இடம். அதனால குண்டலினி சக்தி தண்டுவடம் மூலியமா தான் மேலே ஏறும். இந்த குண்டலினி சக்தி மனிதனுடைய குண்டலினி சக்தி தண்டுவடம் மூலமா தான் மேலே ஏறும். அதனால தவம் பண்றதுக்கோ தியானம் பண்றதுக்கோ சிறந்த இடமா சக்தி பீடங்கள்ல ஒன்னா இருக்கிறது இந்த கன்னியா பீடம் என்ற குமரி பீடம். குமரி பீடம்னு சொல்லுவோம், கன்னியா பீடம்னு சொல்லுவோம். அம்பா அங்காள அம்பா அங்க வந்து அம்பாள் வந்து குமரியா கன்னியா வாழை சுரூபமா இருக்கிறது அந்த ஒரு முக்கியமான பீடம்னு சொல்லுவோம்.
ஐயா, தவத்துக்கோ ஞானத்துக்கோ சிவன் மட்டும் முக்கியம் இல்லை, அம்பாளும் முக்கியம்னு ரொம்ப தெளிவா சொன்னீங்க ஐயா.
அதே போல வாழைத்தாயுடைய பீடம்னு சொல்லி கன்னியாகுமரி பீடத்தை சொல்லி மக்களுக்கு புரிய வச்சுங்க ஐயா. ஆன்மீக தகவலை மக்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.
ஐயா, இது போன்ற ஆன்மீக சந்தேகங்களுக்கோ அல்லது மக்களுடைய பிரச்சனைகளுக்கோ நீங்க தீர்வு காண்றதுக்காக உங்க தொலைபேசி என்ன மக்களுக்கு சொல்லுங்க ஐயா.
நம்ம ஆலயமுடைய தொலைபேசி எண் seven zero one zero eight six three one two eight. இந்த நம்பருக்கு தொலைபேசி மூலமா அழைச்சிங்கன்னா நிச்சயமா ஆன்மீக விளக்கங்கள் சொல்லப்படும், அருள்வாக்கு மூலியமா தீர்வு சொல்லப்படும். நம்ம ஜீவநாடி மூலியமாவும் உங்களுக்கு வழிகாட்டுதலும், அம்பாவுடைய ஜீவ ஏடு மூலியமா உங்களுக்கு எல்லா வழிகாட்டுதலுக்கான வழிகாட்டுதலும் தீர்வுகளும் கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.